அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரியவர்களே, முக்கியமான ஒரு மீகாத்துக்கு வந்திருக்கோம். ஜுஹுஃபாங்கிற மீகாத். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்ராவுக்கு ஹஜ்ஜுக்கு வரக்கூடியவங்களுடைய அந்த இஹ்ராம் கட்டக்கூடிய மீகாத்துடைய எல்லையை சொல்லும் பொழுது 5 இடங்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டாங்க. தாயிஃபில் உண்டான கர்ண மனாசில், வாதி முஹர்ரம் ரெண்டும் சேர்த்து ஒன்று, அந்த அடிப்படையில் 5 இடங்களிலே இஹ்ராம் கட்டுவதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மீகாத் எல்லையாக குறிப்பிட்டாங்க. இந்த ஜுஹுஃபாங்கிற இடம் இந்த சாம் பகுதியிலிருந்து வரக்கூடியவங்க, எகிப்து பகுதியிலிருந்து வரக்கூடியவங்க இஹ்ராம் கட்டக்கூடிய இடம். மாஷா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அந்த இஹ்ராமுடைய எல்லையில தான் இருக்கும். இது மிகவும் பரக்கத்திற்குரிய இடம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தோழர் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அவங்களோடு அவங்க ஹிஜ்ரத்தின் போது வந்து தங்கிய இடம் இது. அதுபோல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய இறுதி ஹஜ்ஜுக்கு ஹஜ்ஜு செல்வதா அது ஆயிரக்கணக்கான தோழர்களோடு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இடத்துல வந்து தங்கி இருந்து இங்கிருந்து புறப்பட்டு ஹஜ்ஜுக்கு போனாங்க. இந்த இடம் ஜுஹுஃபாங்கிற இடம் இந்த மக்காவிலிருந்து 178 கிலோமீட்டர் தூரத்தில் இது இருக்கிறது. மாஷா அல்லாஹ், மிகவும் பரக்கத்திற்குரிய ஒரு மீகாத். மாஷா அல்லாஹ், இந்த இடத்துக்கு வந்ததிலே மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி. அல்ஹம்துலில்லாஹ்.
பிரியவர்களே, இதுதான் ஜுஹுஃபாவுடைய அந்த மீகாத்து பள்ளிவாசலுடைய உள்பகுதி. இது பெண்கள் தொழக்கூடிய பகுதியில் இருக்கு. नहीं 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 नहीं।
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து தங்கிய ஹிஜ்ரத்தின் போது தங்கிய இடம். 5 மீகாத்துகளில் மிக முக்கியமான மீகாத்தாக இருக்கக்கூடிய ஜுஹுஃபா என்ற இடம் தான் இது. அந்த ஜுஹுஃபாவுடைய அந்த மீகாத்து பள்ளி தான். மாஷா அல்லாஹ் இரவு நேரத்தில் இங்கே வந்திருக்கோம். இஹ்ராம் வாங்கக்கூடிய கடைகள் இருக்கு. மாஷா அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ். ஜுஹுஃபா மீகாத் பள்ளிவாசல் இதுதான் மீகாத் ஜுஹுஃபா பள்ளிவாசல். இது குளி செய்யக்கூடிய குளிக்கக்கூடிய வசதிகள் எல்லாம் சிறப்பாக செஞ்சுருக்காங்க. மாஷா அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹிஜ்ரத்துடைய பாதையாக இருந்த அந்த பகுதி இது. இது மதீனாவுடைய பாதை. இங்கேருந்து மக்காவுக்கு 178 கிலோமீட்டர்.
اللهم لبيك لبيك لا شريك لك لبيك إن الحمد والنعمة لك والملك لا شريك لك.